தமிழ்நாடு மனைத்தொழில் செய்வோர் நல சங்கத்தின் தொண்டாமுத்தூர் தொகுதி கிளை புதிய நிர்வாகிகள் அறிமுகம். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் பங்கெடுத்து வரும் மனை தொழில் செய்வோரின் நலன்களை செயல்படுத்தும் விதமாக அண்மையில் தமிழ்நாடு மனைத்தொழில் செய்வோர் நலசங்கம் எனும் அமைப்பு துவங்கப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு மனைத்தொழில் செய்வோர் நலசங்கத்தின் செயல்பாடுகளை விரிவுபடுத்தும் விதமாக ஒவ்வொரு தொகுதியிலும் கிளை அமைப்புகள் துவங்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு மனைத்தொழில் செய்வோர் நலசங்கத்தின் கிளை அமைப்பாக தொண்டாமுத்தூர் தொகுதி அமைப்பு துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழா மற்றும் தொண்டாமுத்தூர் தொகுதி புதிய நிர்வாகிகள் அறிமுக நிகழ்ச்சி மற்றும் ஆலோசனைக் கூட்டம் சுண்டக்காமுத்தூர் பி ஆர் மகால் அரங்கில் நடைபெற்றது. தொண்டாமுத்தூர் தொகுதி கிளை தலைவர் ஹ கௌரி சங்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பொருளாளர் லட்சுமணன், செயலாளர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக நடைபெற்ற மருத்துவ முகாமை விமான நிலையம் ஆலோசனை குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், கோகுலம் நிறுவன குழு நிர்வாக இயக்குனர் R K Ravikumar, Green City Medical Narayanan, Tamil Nadu மனைத்தொழில் செய்வோர் நலசங்கத்தின் தலைவர் ராக்கி கிருஷ்ணன் மற்றும் செயல் தலைவர் டாக்டர் ஜி முகமது ரஃபிக், பொதுச் செயலாளர் ராமா வெங்கடேசன், பொருளாளர் மயிலை செந்தில்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். தொடர்ந்து தொண்டாமுத்தூர் தொகுதி கிளை அமைப்பு புதிய நிர்வாகிகள் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் நியமனம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் பேசுகையில், தமிழகத்தில் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு வரும் மனை தொழில் செய்வோருக்கு என தனி நில் நல வாரியம் அமைக்கப்பட வேண்டும் எனவும், மேலும் தமிழக அரசு மனை தொழில் செய்வோருக்கு தொகுப்பு வீடுகளை வழங்க முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர் திருமூர்த்தி, கவுன்சிலர்கள் முருகேசன், ராயப்பன் மற்றும் மகாலிங்கம், லயன்ஸ் அருள்தாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழக மனை தொழிலாளர் நல சங்கம் என்கிற சங்கத்தை ஒரு மூன்று மாத காலத்திற்கு முன்பு புதிதாக துவக்கி அதனுடைய மூன்றாவது தொகுதி, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நிர்வாகத்தை அமைத்து இன்றைய தினம் பத்து தொகுதிக்கு நிர்வாகம் அமைப்பதாக முடுக்கிவிடப்பட்டு இன்றைய தினம் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே போன பதினைந்து நாட்களுக்கு முன்பு கிணத்துக்கடவு தொகுதியிலே தரகர்கள் அனைவரையும் அழைத்து ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். அதனுடைய தொடக்கமாக இன்றைய தினம் தொண்டாமுத்தூர் தொகுதியில் இந்த கிளைகளுடைய நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு இங்கே புதுசாக துவக்கி இருக்கிறோம். அடுத்த கட்டமாக பிப்ரவரியிலே கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், கோவை வடக்கு தெற்கு, மேட்டுப்பாளையம், சூலூர் உள்பட அனைத்து தொகுதிகளுக்கும் இதே போன்று ஒவ்வொரு இடத்திலும் நிர்வாகத்தை நியமிக்க இருக்கிறோம். இதனுடைய நோக்கம் முழுக்க அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகிற வாரியத்தை போல இந்த தொழிலாளர்களுக்கும் நல வாரியத்தை உருவாக்க வேண்டும். அதே போல அமைப்பு ரீதியற்ற தொழிலாளர்களைப் போல இந்த மனை தொழில் செய்கிற தொழிலாளர்கள் சட்ட ரீதியாக சமுதாயத்தில் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை உருவாக்குகின்ற வகையிலே தமிழக அரசு இவர்கள் மீது கருணை அடிப்படையிலே பார்வையை வைத்து அவர்களையும் வாரியத்தில் உறுப்பினராக சேர்க்க வேண்டும். இஎஸ்ஐயில் ஏராளமான பணம் இருக்கிறது. ஆனால் இஎஸ்ஐ மருத்துவ வசதி பெறுவதற்கு இன்றைய தினம் அமைப்பு சாரா தொழிலாளர்களும் ஏற்கனவே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலத்தரகர்களையும் வாரியத்திலே சேர்த்து அவர்களுக்கும் இஎஸ்ஐ வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். அதே போல இந்த தொழிலாளர்கள் இவர்களுக்கு அடையாளம், முழு நேர ரியல் எஸ்டேட் செய்கிற தொழிலாளர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அடையாள அட்டை தமிழக அரசு மூலமாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எல்லா